வருஷம் வருஷம் சொல்லுங்க, சரியா? தக்கியத்தில் கலபீர் அலி அல்லாஹு தலான்கு. தக்கியத்தில் கலபீர் அலி அல்லாஹு தலா யாரு அப்படின்னா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இவங்களுடைய உருவத்துல உருவத்துல வருவாங்களாம் வஹி கொண்டுகிட்டு.
சுபஹானல்லாஹ்.
அப்ப அவங்களுடைய மேன்மை எப்படி இருக்கும்? முடிக்க அவங்க ஈமான் தழுவல, அப்ப ஈமானுக்கு வரல, ஈமானுக்கு அவங்க வரல. வராம இருக்கையிலேயே தக்கியத்தில் கலபீர் அலி அல்லாஹு தலாவுடைய உருவத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மலக்குமார்கள்லாம் தலைவர், இவங்க உருவத்துல அவங்க வருவாங்களாம். சுபஹானல்லாஹ். அப்ப இவங்க வந்து இம ஈமான் கொள்வதற்கு முன்னால அவங்க உருவத்துல அவங்க வர்றதாக இருந்தா அல்லாஹ் என்ன காரணத்துக்காக வேண்டி அப்படி அனுப்புறான் அப்படின்னு நம்ம கொஞ்சம் சிந்திக்கணும்ல. ஈமான் இல்லை, ஈமான் இருந்தா தானே உங்களுக்கு அந்த அந்த ஈமானுக்காக வேண்டி அல்லாஹ் கொடுத்து அனுப்புனா அப்படின்னு சொல்லலாம். ஈமானுக்கு இல்லை. காரணம் என்னண்டா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுத்தம் மூணு வகையா நம்மளை படைச்சிருக்கான். என்ன எல்லாரும் அப்படியே புதுசா பாக்குற மாதிரி பாக்குறீங்க, தெரிஞ்சது தானே சொல்றான். மூணு வகை சுத்தம் என்னம்மா? நீங்க பதில் சொன்னாதான் முடியும். மாஷா அல்லாஹ்.
அவங்களாம் இங்கே உட்கார வைங்கப்பா.
அம்மா நீங்களாம் சின்ன பிள்ளைங்க, கொஞ்சம் உள்ள வந்துருங்கப்பா. சின்ன பிள்ளைங்களாம் உள்ள வாங்கப்பா. நீங்க மட்டும் சேர்ல உட்காந்துருக்கீங்கன்னு சொல்லிடாதீங்க, நாங்கள் உட்கார வச்சிருக்காங்கன்னா உட்காந்துருக்கேன். இப்படி வந்துருங்க, நீங்க உள்ள போங்க, நீ இப்படி உள்ள போயிருங்க, நீ இப்படி தள்ளி வாங்க. அல்ஹம்துலில்லாஹ். சுத்தம் எத்தனை வகமா? நீங்க கமெண்ட் இருக்கணும். எத்தனை வகை?
மூணு உடை சுத்தம், உடல் சுத்தம்,
மூணு வகை. என்னென்னம்மா? ம்
இடம் சுத்தம்.
அல்ஹம்துலில்லாஹ். இந்த மூணு சுத்தம் நம்மளுக்கு கண்டிப்பா தேவை. உள்ளம் சுத்தம்ங்கிறது அல்லாஹ் சம்பந்தப்பட்டது, அதை நம்ம கொண்டு வர முடியாது. இடம் சுத்தம், உடல் சுத்தம், நம்ம உடை சுத்தம். இந்த மூணு சுத்தமும் தொழுகைக்குள்ள வந்துடும். நம்மளுக்கு மூணு சுத்தமும் தொழுகைக்குள்ள வந்தாதான் வெளிப்பொருள் நிறைவேறும், அப்படித்தானே? இப்ப வந்து அந்த மூணு அந்த சுத்தம் மூணையுமே தக்கியத்தில் கலபீர் அலி அல்லாஹு தஆலா ஈமான் கொள்ளுவதற்கு முன்னால கவசமாக அதை வச்சிருந்தாங்க.
சுபஹானல்லாஹ்.
ஈமான் கொள்ளுவதற்கு முன்னால. இப்ப அல்லாட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க, யார யா அல்லாஹ், இந்த தக்கியத்தில் கலபீர் அலி அல்லாஹு தஆலாவுடைய உருவத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருவதற்கு என்ன காரணம் கேட்டதுக்கு அல்லாஹ் சொன்னா, அவர் சுத்தம் எனக்கு பிடிக்கிறது.
சுபஹானல்லாஹ்.
சுபஹானல்லாஹ். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன துவா கேட்டாங்க தெரியுமா? இப்படி சுத்தம் உனக்கு பிடிக்கிறதுங்கிற அந்த மனிதனுக்கு ஹிதாயத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ்ன்னு கேட்டாங்க.
சுபஹானல்லாஹ்.
ஹிதாயத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ்ன்னு கேட்டாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்காம ஹிதாயத்தை ரசூலே கொடுக்க முடியாது. அப்ப அந்த அடிப்படையில அல்லாஹ் தஆலா ஹிதாயத்தை கொடுக்குறான். கொடுத்துட்டு இப்ப தக்கியத்தில் கலபீர் அலி அல்லாஹு தஆலா பெரிய வரலாறு, அவங்களுடைய வாழ்க்கை வரலாறுலாம் நிச்சயமா நம்மளுக்கு தெரியணும். அப்பதான் ஈமான் நம்மளுக்கு என்ன ஆகும், ஸ்ட்ராங் ஆகும். பலகீனமான ஈமான் கொண்டவர்கள் தான். அதே நம்ம பெண்கள் உடைந்து போற கண்ணாடியை போன்றவர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? ஒட்டகத்தை மெதுவா ஓட்டுங்க. சஃபான் ரலியல்லாஹு தஆலா பதில் சொல்றாங்க, ஒட்டகத்தை மெதுவா ஓட்டுங்க, கண்ணாடியை போன்றவர்கள் பெண்கள், வேகமா ஓட்டாதீங்க. அவங்க வைரத்தை போன்றவர்கள், செதறினாங்கன்னா பண்ண முடியாது அப்படி நம்ம நம்மளை வந்து வர்ணிக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அப்படி உள்ளவர்கள் தான். அப்ப நம்ம ஈமானும் அதே மாதிரி தான் இருக்கும். அப்ப அந்த அடிப்படையில் நம்ம இன்ஷா அல்லாஹ் அதுக்கு பட்டை தீட்டப்பட்ட வைரங்களாக நம்ம மாறணும்னா ஈமானுடைய உறுதி நம்மள்ட்ட வரணும்டா. சஹாபா பெருமக்களுடைய வரலாறு, நபிமார்களுடைய வரலாறு, அதெல்லாம் கேட்ட கதை தானே, கேட்ட கதை தானே. இப்ப நம்ம கதையாகவே அதை ஆக்கிக்கிட்டு வர்றோம். நவுது பில்லாஹி மின்ஹா, அல்லாஹ் பாதுகாப்பானாக. வரலாற்றுகள் நிறைய மறைக்கப்படுது, மறுக்க மறக்கப்படுது. இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய ம குரானை அறியணும், கலிமாவை சொல்லணும், தொழுகையை அறியணும், கடமைகள் அத்தனையும் செய்யணும். ஆனா இதுக்கெல்லாம் வரக்கூடிய வாழ்ந்தவங்க வர வரக்கூடிய காரணமா இருந்தவங்களை தெரியணுமா இல்லையா? நம்ம சொல்லுவோம், ஒரே ஒரு ரசம் வைக்கிறோம், நம்ம எப்படி வைக்கிறாங்கன்னு எங்க அம்மா சொல்லி கொடுத்தாங்க சொல்லுவோம் இல்லையா? ஒரு இந்த பொருள்களை நீ எப்படி எப்படி பாதுகாக்கிறீங்க அவங்க சொல்லி கொடுத்தாங்க, இது இப்படி அந்த அவங்கள முன்ன முன்னோர்கள் நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்ப நம்மளுக்கு நம்ம ஈமான உறுதியாக்கக்கூடிய வலிமார்கள், இறைநேசர்கள், நபிமார்கள், அப்ப அவங்கள பத்தி சஹாபாக்கள், தாபியன்கள், தபத்தாபியன்கள், அவர்களை பத்தி நினைவு கூறணும் இல்லையா நம்ம? இப்ப தக்கியத்தில் கலவீர் அலி அல்லாஹு தலாவுக்கு அல்லாஹு தலா ஹிதாயத்தை கொடுக்குறான். இப்ப அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்க்க வர்றாங்க. பார்க்க வரும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அதுக்கு முதல்லயே வந்து சொல்றாங்க, இப்ப வரப்போறது நான் இல்லை. இது நல்லா இதுல கொஞ்சம் கவனிச்சு பார்க்கணும். நம்ம அந்த வரலாறுக்குள்ள போய் யோசிச்சா தான் நம்மளுக்கு அதுல நிறைய விஷயங்கள் கிடைக்குமா. கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா தெரியும். அவங்க வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, யாரும் சொல்லல இப்ப வரப்போறது நான் இல்லை, ஏன்னா நான் எப்போது நான் நான் வருவேன் இந்த உருவத்துல, அதே மாதிரி நீங்க நினைச்சிடக்கூடாது. ஆனா இப்ப வர்றது நெசமாவே இதாவே தக்கியத்தில் கலவீர் அலி அல்லாஹ் தஆலா ஈமான் கொள்றதுக்காக வேண்டி வர்றாங்க யாரும் சொல்லலான்னு சொல்றாங்க.
தக்கியத்துலாட்டி.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு சந்தோஷம் தாங்க முடியல, எதிர்பார்க்கறாங்க. இப்ப வர்றாங்க, மாற்று மதத்துலதான் இன்னும் இருக்காங்க, ரசூல்லாவை பார்க்க வர்றாங்க இப்பதான். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க தெரியுமா? ஈருலக தலைவர் அல்லாஹ்வுடைய ஹபீப், யாரை படைக்க படைச்சதுனால அந்த உலகத்தை அல்லாஹ் படைச்சானோ, தீன் துனியா ஆகல அழகு அகில அகிங்களையும் அல்லாஹ் படைச்சானோ, அப்படிப்பட்ட பெருமைக்குரிய அவ்வளவு பெரிய பாக்கியத்துக்குரிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க? எழுந்து நின்று தன்னுடைய மேலே இருந்த துண்டை எடுத்து அவங்களுக்கு விரிச்சு உட்கார சொல்றாங்க, வரவேற்கிறாங்க.
சுப்ஹானல்லாஹ்.
இப்ப அந்த வரவேற்பு நடந்ததுக்கு பிறகு என்ன செய்யறாங்க? அவங்க கைகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைகளை பிடிச்சு கலிமா ஷஹாதாவை சொல்றாங்க.
சுப்ஹானல்லாஹ்.
அந்த நிகழ்வை கொஞ்சம் நம்ம மனக்கண்ணு முன்னால கொண்டு வந்து பார்ப்போமா? எதை எதையோ கற்பனை பண்றோமே.
நம்ம நடக்காத விஷயத்தெல்லாம் நடந்தது மாதிரி நினைக்கிறோமே, இது நடந்த ஹக்கான விஷயம் இல்லையா? இது நம்ம வாழ்க்கை வந்து பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லி வளர்த்துருக்கோமா? அந்த பிள்ளைங்க மனசுல இதை பதிய வச்சிருக்கோமா? இல்ல நம்ம நம்ம மனசுல பதிஞ்சு வாழ்றோமா? ஒரு கண நேரம் நம்மளையே நம்ம சிந்திச்சு பார்ப்போம். எத்தனையோ பயான்கள் கேட்கிறோம், எத்தனையோ பேர் பேச கேட்கிறோம், நல்லா பேசுனாங்கப்பா, என்ன பேசுனாங்க தெரியல. நீங்க போய் பயான் பண்ணிட்டு வந்தீங்களே, நான் நல்லா பேசுனேன், என்ன பேசுனீங்க தெரியல. அதுக்கு பேர் பயான் இல்லம்மா. எந்த காலத்துலயும் எந்த நேரத்திலையும் இந்த இடத்துல துல்ஹஜ் மாதத்துல முதல் பிறை என்று இந்த பயான் கேட்டோம். எத்தனை வயசு எத்தனை நாளைக்கு பிறகு கேட்டாலும் தெரியணும். அடுத்த வருஷம் துல்ஹஜ் மாசம் ஹயாத்தோட நம்ம இருந்தோம்னா ஞாபகம் வரணும்.
இன்ஷா அல்லாஹ்.
நீங்க இதை விட்டுட்டீங்களே, நீங்க நாங்க ஹயாத்தோட இருந்தா நீங்க எடுத்து சொல்லணும், இந்த வருஷம் சொல்லலையே, எங்களுக்கு ஞாபகம் முட்டலையே நீங்க அப்படின்னு கேட்கணும். அதுக்கு பேரு தான் நம்ம பயான் கேட்டு பதிய வைக்கிறதுக்குமா. இப்ப தக்கியத்தில் கலபிர் அலி அல்லாஹ் தஆலா வந்து ரசூலுல்லாஹ்வுடைய கரத்தை பற்றி கலிமா ஷஹாதா சொல்லி ஈமான் கொண்டுட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். கலிமா ஷஹாதாவை நான் மாத்தி நான்காம் கலிமா கொண்டு வந்துட்டேன். இப்போ வந்து அல்ஹம்துலில்லாஹ் ஈமான் கொண்டுட்டாங்க. ஈமான் கொண்டதுக்கு பிறகு அல்ஹம்துலில்லாஹ் இப்ப ரசூலுல்லாஹ்வுடைய கையை விடல அவங்க. ரசூலுல்லாஹ்வுடைய பழக்கம் என்னண்டா, யாராவது முசாபா கொடுத்துட்டாங்கண்டா அவங்க கையை விடாத வரைக்கும் இவங்க விட மாட்டாங்க. இப்ப ரெண்டு பேர் கையும் இணைஞ்சு இருக்கு. யார் கையும்? தக்கியத்தில் கலபீர் அலி அல்லாஹு தஆலாவுடைய கையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய கையும் இணைஞ்சிருக்கு. இந்த நேரத்துல தக்கியத்தில் கலபீர் அலி அல்லாஹு தஆலான்னு அழுகுறாங்க. அவங்க அழுகவும் ரசூலுல்லாவுக்கும் அழுக வந்துருச்சு. ரெண்டு பேருமே அழுகுறாங்க. அழுதுட்டு ரசூல்லா கேட்குறாங்க, ஏன் அழுகுறீங்க? அல்லாஹ் உங்களுடைய முன் செய்த பாவம் பின் செய்த பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சுட்டான், மன்னிச்சிருவான். யாருடைய நாவுல இருந்து வருது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய நாவுல இருந்து வருது. மன்னிச்சிருவான், மன்னிச்சுட்டான், நீங்க கவலைப்படாதீங்க. இல்ல நான் பெரும் பாவம் செஞ்சுட்டேன், நான் பெரும் பாவம் செஞ்சுட்டேன் அப்படின்னு அவங்க திரும்ப திரும்ப சொல்லும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, அது என்ன பாவம் அப்படி செஞ்சுட்டீங்க? அல்லாஹ் மன்னிக்க முடியாத பாவம் எதுவுமே இல்லையே, அவன் மன்னிச்சிருவானே, நீங்க ஏன் அம்மா பெரும் பாவம் பெரும் பாவம்னு சொல்றீங்க? அப்படிங்கும்போது நான் செய்த பாவத்தை உங்கள்கிட்ட நான் சொன்னாதான் என் மனசு நிம்மதி அடையும். சரி, என்ன செஞ்சீங்க? என்னுடைய ஊர்ல நான் தான் பெரிய தாதா, இப்ப நம்ம பாணியில சொல்ல போனா, ஏன்னா எல்லாரையும் வெட்டு குத்துனா இவங்களை தான் வந்து ஒரு இரக்கம் இல்லாம இருக்கக்கூடியவன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட தான் எல்லாத்தையும் ஒப்படைப்பாங்க. அப்படிப்பட்ட வேலை என்ன வேலைண்டா, பெண் குழந்தைகள் பிறந்த உடனே நீ கபூர்ல கொண்டு புதைக்க சொல்லுவாங்க. பெண் குழந்தைகள் பிறந்தா எப்படிப்பட்ட காலம், அறியாமைக்குள்ள காலம். பெண் குழந்தை பிறந்தா கொண்டு போய் புதைக்க சொல்லுவாங்க. அந்த புதைக்க போற பிள்ளைகள்ல என்னுடைய எழுபது வயசு அவங்க வந்து ஈமான் கொள்ளையில, யாருக்கு ஈமான் கொள்ளையில? தக்கியத்தில் கலிபீர் அலி அல்லாஹ் தஆலா ஈமான் கொள்ளும்போது எழுபது வயசு. அவங்க சொல்றாங்க, நான் எழுபது குழந்தைகளை நான் அந்த மாதிரி உயிரோட புதைச்சிருக்கேன், அல்லாஹ் மன்னிப்பானா அப்படின்னு கேட்குறாங்க. கேட்ட உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய முகம் மாதுளம் பழத்தை போல் சிவக்குது. எழுபது பெண் குழந்தைகளா?
அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்யறாங்க, கலங்குறாங்க. கலங்கையில ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. அல்லாஹ் எவ்வளவு இரக்கம் உள்ள ரப்புன்னு பாருங்களேன். இப்ப வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்றாங்க, யார சொல்லல்லா, நீங்க அவங்க மேல கோபமோ உங்களுக்கு கலக்கமோ வர வேணாம். அல்லாஹு தஆலா எழுபது வருட எழுபது கொலைகளையும் மன்னிச்சுட்டான், எழுபது வருட பாவத்தையும் மன்னிச்சுட்டான், நீங்க சொல்லுங்க யார சொல்லல்லா.
சுப்ஹானல்லாஹ்.
இந்த வார்த்தையை கேட்ட உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதாவுல விழுந்து அழுகுறாங்க. இதை கேட்ட உடனே சஜிதாவுல விழுந்துட்டாங்க. விழுந்து அழுக அழுகவும் இவங்க என்ன செய்றாங்க, இந்த அழுகையோட அந்த அழுகையுடைய அந்த மாவுல அவங்க இருக்கிற நேரத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, யார சொல்லலாம், ஏன் நீங்க இப்படி கதறி கதறி அழுகுறீங்க அப்படிங்கும்போது ஒரே ஒரு தடவை கலிமா ஷஹாதா சொன்னாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எழுபது வருட பாவத்தையும் எழுபது கொலைகளையும் அல்லாஹ் மன்னிச்சுட்டான், என்னையும் பார்க்க மாட்டாங்க, பல்லாயிரக்கணக்கான நேரங்கள் கலிமா சொல்லுவாங்க, பாவ மன்னிப்பு தேடுவாங்க, என்னுடைய உம்மத்துகளுடைய நிலை அல்லாஹ் மன்னிப்பானா? யாருக்காக கேட்டாங்க?
நமக்காக.
கேட்ட உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், அவங்க மனமுருகி பாவ மன்னிப்பு கேட்டுட்டா நான் அனைத்து பாவத்தையும் மன்னிச்சிருவேன்னு வாக்களிச்சிருக்கான். சுப்ஹானல்லாஹ்.
சுப்ஹானல்லாஹ்.
அப்ப நாம கேட்கறதுல அல்லாட்ட என்ன குறை வச்சு நம்ம கேட்கணும்? அடுத்தவங்கள்ட்ட நம்மளுடைய குறைகளை சொல்லி அழுகுறோம், அடுத்தவங்கள்ட்ட என்னென்னமோ நம்மளுடைய தேவைகளை சொல்லும் போது தன்னால தன்னறியாம அவ்வளவு சொல்லுவோம், என் மனசுல இருக்கிறதெல்லாம் சொல்றதுக்கு ஆள் இல்லாம இருக்கிறேன் அப்படிம்போம். மனசுல இருக்க அல்லாஹ்வை தவிர வேற யாரு வேணும் நம்மளுக்கு? நம்ம ரசூலை தவிர வேற யாரு வேணும்? அவன் முன்னால ஒரு சொட்டு கண்ணீர் நம்ம வடிச்சிட்டோம்டா அல்லாஹ் என்ன சொல்றான், கடல் அளவு தண்ணி கண்ணீர் வந்தது போல சேமிக்குன்னு சொல்றான் மலக்குமார்கள்ட்ட. எதுக்கு? நரகத்தை அணைக்கிறதுக்கு. நம்ம வடிக்கிற ஒரு சொட்டு கண்ணீரை வச்சு. அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீன்ட்ட நம்ம பாவ மன்னிப்பு தேடக்கூடிய இரவு தான் இந்த துல்ஹஜ் மாதத்துடைய இரவு. நம்ம இந்த பத்து நாளையும் எப்படி நம்ம ரமலானுடைய பிந்தியை பத்தை நம்ம எப்படி கழிப்போமோ, எப்படி எதிர்பார்ப்போமோ, லைலத்துல் கத்ர் இரவை நம்ம எப்படி தேடுவோமோ, அந்த மாதிரி இந்த நாளை நம்ம என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ். இந்த பத்து நாளுமே நம்மளுக்கு எப்படிப்பட்ட இரவு, ரொம்ப பரக்கத்து வாய்ந்த இரவு, பாவ மன்னிப்பு அதிக அதிகமாக அல்லாட்ட கேட்கக்கூடிய இரவு. சொல்றது ரொம்ப ஈஸி, கேட்கறதும் ரொம்ப ஈஸி. ஆனா உங்களுடைய நேரங்களை நீங்களும் இது பண்ணி இந்த இடத்துக்கு வர அல்லாஹ் நாடி இருக்கான், எங்களையும் அல்லாஹ் இந்த இடத்துக்கு வர வச்ச நாடி இருக்கான். அப்ப இந்த ரப்புல் ஆலமீனுக்கு நம்ம எப்படி நன்றி செலுத்தணும்? அமல் அமல்களை கொண்டு, நம்ம இஹ்லாஸை கொண்டு, நம் ஈமானை கொண்டு, நம்ம இஸ்திக்பாரை கொண்டு அல்லாட்ட நெருங்கக்கூடிய வழிமுறையான பாவ மன்னிப்பு அல்லாட்ட அதிகமா கேட்கக்கூடியவர்களாக இருக்கும்.
இன்ஷா அல்லாஹ்.
ஒரு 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 அறிவிப்புல ஒரு இமாம் சொல்றாங்க.